அனைவருக்கும் வணக்கம். இது Flashback Files case number முப்பத்தி எட்டு. உங்களை கடந்த காலத்துக்கு அழைச்சிட்டு போகிற ஒரு குட்டி டைம் மிஷின். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கேஸ் இந்திய வரலாற்றிலேயே ரொம்ப அதிர்ச்சியான ஒரு பேங்க் ஃப்ராடுன்னு சொல்கிறதா இல்லை அன்சால்வ்டு மிஸ்ட்ரின்னு சொல்கிறதான்னு தெரியல. கேட்டுட்டு நீங்களே சொல்லுங்கள். சம்பவம் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் ஒரே ஒரு ஃபோன் கால் மூலமாக வெறும் மூணே மூணு நிமிஷத்தில் கிட்டத்தட்ட அறுபது லட்சம் ரூபா பணம் கைமாறி இருக்கு. அதுவோ எந்த பேங்க் தெரியுமா? ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோட பார்லிமெண்ட் ஸ்ட்ரீட் பிரான்ச். டெல்லியில் அரசாங்க கட்டடங்கள் பக்கத்தில் ரொம்ப செக்யூர்னு சொல்லப்படுற பிரான்ச். இதில் ட்விஸ்ட் என்னன்னா, ஃபோன் பண்ணவங்க யாருன்னு தெரியுமா? Prime Minister Indira Gandhi. Prime Minister Indira Gandhi மாதிரி வாய்ஸில் பேசினவங்க. சீஃப் கேஷியர்கிட்ட டைரெக்டாக கால் பண்ணி இது நேஷ்னல் இம்பார்ட்டன்ட் மேட்டர், டாப் சீக்ரெட்னு சொல்லி வெரிஃபிகேஷன் கூட இல்லாமல் அறுபது லட்ச ரூபாய் கேட்டு வாங்கிட்டாங்க. இது எப்படி நடந்தது? ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பேங்க் ஆஃபீஸர் எப்படி வெரிஃபை பண்ணாமல் கேஷ் கொடுத்தாரு? யார் இந்த மிஸ்ட்ரி? ஃபோன் பண்ண அந்த மிஸ்ட்ரி நபர் யார்? ரெடியா ஃபுல் ஸ்டோரி கேட்க? Let's dive in. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராவது வருஷம் மே மாதம் இருபத்தி நாலாம் தேதி நடந்த ஒரு அன்பிலீவபிள் இன்சிடெண்ட். நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி அது மே இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று மண்டே காலையில் ஒரு பதினொன்னே முக்கால் மணி இருக்கும். டெல்லியில் இருக்கிற ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோட பார்லிமெண்ட் ஸ்ட்ரீட் பிரான்ச். இது ஒரு நார்மல் நாள் தான். ஆனால் இன்னும் கொஞ்ச நேரத்தில் நடக்க போகிற சம்பவம் இந்தியா முழுக்க அதிர வைக்க போகுதுன்னு யாருக்கும் அப்போ தெரியாது. Chief cashier Ved Prakash Malhotra தன்னோட கேபினில் உட்காந்துட்ருக்காரு. அவர் இம்பீரியல் பேங்க் காலத்துல இருந்தே, அதாவது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா உருவாகிறதுக்கு முன்னாடி இருந்தே இருபத்தி ஒன்பது வருஷமாக வேலை பார்த்துட்ருக்காரு. அவரோட ஹார்ட் ஒர்க், அதுக்கப்புறம் அவரோட டெடிக்கேஷன், இதுக்காகவே ஸ்பெஷலாக சீஃப் கேஷியர் அப்படின்னு ஒரு போஸ்ட் கிரியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க. அவர் டேபிளில் மூணு டெலிஃபோன் இருந்துச்சு. ஒன்று பேங்க் எக்ஸ்சேஞ்ச், இன்னொன்று இன்டர்காம், மூணாவது டைரக்ட் அவுட் சைட் லைன். அப்போது அவரோட கேபினில் மாத்ருதாஸ் அப்படின்னு ஒரு ரிட்டையர்டு மேஜிஸ்ட்ரேட் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தார். நேரம் சரியா பதினொன்னே முக்கால். அந்த டைரக்ட் லைன் ஃபோன் அடிக்க ஆரம்பிக்குது. மல்ஹோத்ரா ஃபோன் எடுக்கிறாரு. ஃபோனில் ஒரு வாய்ஸ் கேட்குது, பி என் ஹாஸ்கர் உங்கள் கூட பேசணும்னு.
பிஎன் அஸ்கர் யாருன்னா இந்திரா காந்தியோட ரைட் ஹேண்ட் மாதிரி, மோஸ்ட் பவர்ஃபுல் செக்ரட்டரி. அவரே டைரக்டாக ஃபோன் பண்ணுறாரு அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கணும். மல்ஹோத்ரா உடனே டென்ஷன் ஆகி புட் தம் த்ரூ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்த செகண்டு ஒரு voice, I am secretary to P M ஸ்பீக்கிங்னு. மல்ஹோத்ரா மரியாதையை எழுந்து நிற்கிறாரு, நமஸ்தேன்னு சொல்கிறாரு. இங்கே தான் ட்விஸ்ட் ஆரம்பிக்குது. அந்த வாய்ஸ் சொல்லுது, எனக்கு உங்ககிட்ட ஒரு டாப் சீக்ரெட்டான விஷயம் பேசணும், உங்கள் ரூமில் யாராவது இருந்தால் அவங்கள உடனே வெளியே போக சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. மல்ஹோத்ரா உடனே எதிரில் உட்காந்துருந்த மாத்ருதாஸ் கிட்ட தயக்கத்தோட சொல்கிறாரு, சார் ப்ளீஸ் கொஞ்சம் வெளியே வெயிட் பண்ணுங்க, ஒரு முக்கியமான சீக்ரெட் கால் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஒரு ரெஸ்பெக்டட் கிளைண்ட்டை, அதுவும் மேஜிஸ்ட்ரேட்டை வெளியே அனுப்புறது தப்பு தான். ஆனால் பிஎம் ஆஃபீஸ்லேருந்து ஆர்டர் வந்தால் என்ன பண்ண முடியும்? ரூம் எம்டி ஆனதுக்கப்புறம் அந்த வாய்ஸ் மறுபடியும் வருது. இப்போ வேற ஒரு வாய்ஸ், இன்ஃபேக்ட் ஒரு பெண்ணோட குரல், பிரைம் மினிஸ்டர் ஸ்பீக்கிங். அச்சு அசல் இந்திரா காந்தி மாதிரியே வாய்ஸ். மல்ஹோத்ராவுக்கு லிட்ரலி கூஸ்பம் வந்திருக்கும். ஒரு சாதாரண பேங்க் கேஷியர் கிட்ட நாட்டோட பிரதமரே டைரக்டாக பேசுகிறாங்கன்னா சும்மாவாது எவ்வளோ பெரிய விஷயம். அவர் ஸ்பெல் பவுண்ட் ஆயிடுறாரு. அந்த வாய்ஸ் சொல்லுது, எனக்கு உடனே அறுபது லட்சம் கேஷ் வேணும், பங்களாதேஷ் சம்மந்தமாக ஒரு சீக்ரெட் மிஷனுக்காக அப்படின்னு அந்த வாய்ஸ் அழுத்தி சொல்லுது. இன்னொரு முக்கியமான விஷயம், நேஷ்னல் இம்பார்ட்டன்ட் விஷயம், அது டாப் சீக்ரெட் அப்படின்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராவது வருஷம் பங்களாதேஷ் வார் டைம், முக்தி பாகினி போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த டைம்ல பங்களாதேஷ் சீக்ரெட் அப்படின்னு சொன்னா நம்புற மாதிரி தான் இருக்கும். மல்ஹோத்ரா தயக்கத்தோட கேட்குறாரு, மேடம் செக்கு இல்லைன்னா ரெசிப்ட் இல்லாமல் எப்படி பணம் கொடுக்கறது அப்படின்னு சொல்லி. உடனே அந்த வாய்ஸ் கொஞ்சம் கோபமா, இது ரொம்ப அர்ஜென்ட் மேட்டர், சீக்ரெட் மிஷன், ரிசிப்ட்லாம் அப்புறம் கொடுக்கப்படும், இது பிஎம்மோட டைரக்ட் ஆர்டர் அப்படின்னு. அதுக்கப்புறம் கிளியராக இன்ஸ்ட்ரக்ஷன் வருது, பணத்தை எடுத்துக்கிட்டு வேனில் ஃப்ரீ சர்ச்சுக்கு போங்க, அங்கே ஒருத்தர் வருவார், அவர் கோட்வேர்ட் சொல்லுவார். என்ன கோட்வேர்ட்னா, I am Bangladeshi கா பாபு அப்படின்னு சொல்லுவார். அவர்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு நேராக பிஎம் ஹவுஸ்க்கு வாங்க, அங்கே உங்களுக்கு ரெசிப்ட் கிடைக்கும். இதெல்லாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் கம் சூன் அப்படின்னு சொல்லிட்டு லைன் கட் ஆகுது. மல்ஹோத்ராவோட மைண்டில் இப்போ என்ன ஓடும்? Direct P M order, secret mission, Bangladesh war, code word. யோசிக்கவே டைம் இல்லை. ஸோ அவர் வேகமாக கேபினை விட்டு வெளியே வர்றாரு. மாத்ருதாஸ் வெளியே காத்துட்ருக்காரு. மல்ஹோத்ரா அவர்கிட்ட சொல்கிறாரு, சரி சார், நான் ஒரு நேஷ்னல் இம்பார்ட்டன்ஸ் வழியாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ உங்களுக்கு பல கேள்விகள் வந்திருக்கும். இது எப்படி பாசிபிள்? ஒரு பேங்க்கு, அதுவும் எஸ்பிஐ மாதிரி பெரிய பேங்க்ல வவுச்சர் இல்லாமல் ரெசிப்ட் இல்லாமல் சும்மா ஃபோன் காலை நம்பி அறுபது லட்சம் ரூபாய், சொல்லப்போனால் இன்னைக்கு மதிப்பில் பல கோடிகள் எப்படி வெளியே எடுக்க முடியும்? இதோ அதை பார்த்துடலாம். இப்போ நேரம் மதியம் கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு மணி. மல்ஹோத்ரா தன்னோட அறையை விட்டு வேகமாக வெளியே வராரு. அவர் முகத்தில் ஒருவித பதட்டம். அவர் நேராக டெப்புட்டி சீஃப் கேஷியர் பத்ரா கிட்ட போறாரு. பத்ரா, உடனே எனக்கு அறுபது லட்சம் ரூபாய் பணம் ரொக்கமாக வேணும், வால்ட்ல இருந்து எடுத்து ஒரு பெட்டியில் தயார் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை கேட்டதும் பத்ராவுக்கு தூக்கி வாரி போடுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் அறுபது லட்சம் அப்படின்னா ரொம்ப பெரிய அமௌண்ட். அவர் தயங்கிக்கிட்டே, சார் இவ்வளோ பெரிய தொகைக்கு வவுச்சர் வேணாமான்னு கேட்குறாரு. எதுக்காக இந்த பணம் அப்படின்னு கூடவே கேட்குறாரு கொஞ்சம் தயக்கத்தோட. இதுக்கு மல்ஹோத்ரா குரலை தாழ்த்திக்கிட்டு பத்ராவோட காதில் ரகசியமாக பதில் சொல்கிறாரு. இதை பாருங்க, இது ஒரு சீக்ரெட் மிஷன். பிரதம மந்திரி கிட்டேருந்து நேரடியாக கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் உத்தரவு வந்தது, யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு வேற சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ பத்ராவுக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. ஆனாலும் ஹையர் அஃபீஷியல் சொல்கிறத கேட்டு தான் ஆகணும். ஸோ அவர் இன்னொரு காசாளர், அதாவது கேஷியர் கண்ணா அப்படிங்கிறத கூட்டிகிட்டு வால்ட் ரூமை நோக்கி போகிறாரு. வால்ட் ரூம் அப்படிங்கிறது வங்கியில் பொதுவாக பணம் வைக்கப்பட்டிருக்கிற இடம், இரும்பு அறை, ரொம்ப ரொம்ப பாதுகாப்பான அறை. அங்கே ராவல் சிங் அப்படிங்கிற ஒரு அதிகாரி பணியில் இருந்திருக்காரு. அவரோட வேலை என்ன தெரியுமா? பணம் வெளியே போனால் கணக்கில் எழுதி கையெழுத்து வாங்குறது தான். பத்ரா அவர்கிட்ட சீஃப் கேஷியருக்கு அறுபது லட்சம் தேவைப்படுது, பெட்டியில் எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ராவல் சிங் உடனே கணக்கு புத்தகத்தை எடுத்து, இவ்வளோ பெரிய தொகைக்கு பேமெண்ட் வவுச்சர் எங்க, யாருக்கு பணம் போகுது இப்படின்னு கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாரு. இதுதான் இன்ஃபேக்ட் பேங்கோட அடிப்படை ரூல். ஒரு ரூபா வெளியே போகணும் அப்படின்னாலும் அதுக்கு ரசீது கண்டிப்பாக வேண்டும். நம்ம ஒரு மளிகை பொருள் வாங்கினாவே ரசீது கேட்குறோம், வங்கியில் கேட்க மாட்டாங்களா என்ன? இதுக்கு பத்ரா வவுச்சர் மல்ஹோத்ரா சார் கொடுப்பாரு, இப்போதைக்கு பெட்டியை மட்டும் தயார் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாரு. ராவல் சிங்கோட மனசுல குழப்பம் இருந்தாலும் அதிகாரிகளோட உத்தரவை மீற முடியாம பணத்தை எடுத்து வைக்கிறாரு. கொஞ்ச நேரத்தில் மல்ஹோத்ரா அங்கே வராரு. மணி இப்போ ஒரு பன்னெண்டு இருபது பன்னெண்டரை ஆச்சு. யோசிச்சு பாருங்க, அறுபது லட்சம் ரூபாய் ரொக்கம், அதோட எடை எவ்வளவு இருக்கும்? ஸோ கூடவே ரெண்டு சும தூக்கிற தொழிலாளர்களை அழைச்சிட்டு போறாரு. என்னடா அது, அறுபது லட்சம் ரூபாய்க்கு போய் ரெண்டு வெயிட் தூக்கிட்டு போறவங்களா அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுது. ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த காலகட்டத்தில் ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள்லாம் கிடையாது. இன்ஃபேக்ட் நூறு ரூபாய் நோட்டுகளே ரொம்ப குறைவாக தான் இருக்குது. அதனால் நோட்டுக்கட்டுகள் நிறைய இருக்கும். எல்லாமே அடுக்கடுக்காக அடுக்கி வைக்கப்பட்டிருக்கு ஒரு பெட்டியில்.
அறுபது லட்சம் ரூபாய். அந்த தொழிலாளர்கள் கனமான பெட்டியை தூக்கிக்கிட்டு மல்கோத்ரா பின்னாடி நடக்கிறாங்க. வங்கியில் இருந்த மற்ற ஊழியர்கள் இதை பார்த்துட்டு எங்க இவ்வளோ பணம் போகுது அப்படின்னு ஆச்சரியமா பார்க்குறாங்க. வங்கிக்கு வெளியில பார்க்கிங்ல எஸ்பிஐயோட ஒயிட் கலர் அம்பாசிடர் கார் ரெடியாக நின்றுகிட்டு இருக்கு. தொழிலாளர்கள் அந்த பணப்பெட்டியை காரோட பின் இருக்கையில பத்திரமா ஏத்துறாங்க. வழக்கமாக டிரைவர் தான் காரை ஓட்டுவார். ஆனால் இவ்வளோ பெரிய அமௌண்ட் அப்படிங்கிறனால அன்னைக்கு மல்ஹோத்ரா டிரைவரை போக சொல்லிட்டு அவரே காரை டிரைவ் பண்ணுறாரு. சீஃப் கேஷியர் இப்படி காரை ஓட்டிட்டு போகிறது அப்படிங்கிறது ரொம்ப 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 அபூர்வம். பை the வே, இவ்வளோ பெரிய தொகையை ஒரு ரசீது கூட இல்லாமல் வவுச்சர் இல்லாமல் எப்படி வெளியே கொண்டு வந்தாங்க? வங்கியோட பாதுகாப்பு முறைகள் எங்கே போச்சு? இதை எளிமையாக சொல்லணும் அப்படின்னா ப்ரொசீஜர்ஸ். இதை புரிஞ்சுக்க வழக்கமான நடைமுறை விதிகள் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். முதல்ல எழுத்துப்பூர்வமான அனுமதி வேணும். மேனேஜர் கையெழுத்து போடணும், வவுச்சர் சமர்ப்பிக்கப்படணும், தகுந்த காரணம் சொல்லணும். பட் எங்கே ஃபோன் கால் மட்டும்தான். வவுச்சர் இல்லை, ரசீது இல்லை, அனுமதி கடிதம் இல்லை. வங்கியோட அத்தனை பாதுகாப்பு விதிகளையும் இவங்கள காற்றுல பறக்க விட்டுட்டாங்க. பிரதமர் கூப்பிட்றாரு அப்படின்னு சொல்லி எந்த விதியையுமே ஃபாலோ பண்ணல. மல்ஹோத்ரா தலைமை இடத்துல இருந்ததுனால அவர் சொல்கிறத யாரும் எதிர்க்கவும் இல்லை. அதுவும் பிரதமர் அலுவலகம் ரகசிய பணின்னு சொன்னதும் பயந்து போய் யாருமே கேள்வி கேட்கல. இதுதான் மிகப்பெரிய லூப்போல். இப்போ பணமேற்றப்பட்ட அந்த அம்பாசிடர் கார் வங்கியிலேருந்து வேகமாக வெளியே வருது. நேரம் கிட்டத்தட்ட ஒரு மணியை தாண்டிடுச்சு. மல்கோத்ரா டிரைவிங் சீட்டில் இருக்காரு. பின் சீட்டில் அறுபது லட்சம் ரூபா அடங்கின பணப்பெட்டி. அவர் மனசு முழுக்க அந்த ஃபோன் கால் சொன்ன இடத்த நினச்சிக்கிட்டு இருந்தது. ப்ரீ சர்ச் மந்திர் மார்க். அது பேங்க்லேருந்து கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்குது. மல்கோத்ரா அங்கே போய் காரை நிறுத்துறாரு. அங்கே ஒரு நபர் காத்துக்கிட்டு இருக்காரு. நல்ல உயரம், நல்ல கலர், வெல் பில்ட் பாடி, தலையில் ஒரு ஆலிவ் கலர் பச்சை தொப்பி, பார்க்கறதுக்கு ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர் இல்லைனா ஒரு ஹையர் அஃபிஷியல் மாதிரி இருந்தார். அந்த நபர் காரை நெருங்கி வராரு. மல்கோத்ரா அவரை உத்து பார்க்குறாரு. அந்த நபர் மல்கோத்ராவை பார்த்து கம்பீரமான குரலை, I am Bangladeshi கா பாபு, அதாவது நான் பங்களாதேசத்தோட ஆள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மல்கோத்ராவுக்கு இருந்த கொஞ்சம் நஞ்ச சந்தேகமும் போயிடுச்சு. இது உண்மையாவே பிரதமரோட ரகசிய ஆட்கள் தான் அப்படின்னு அவர் முழுமையாக நம்பிட்டார். அந்த நபர் உடனே காரில் ஏறிக்கிட்டாரு. நம்ம உடனே விமான நிலையம் போகணும், அங்கே விமானம் தயாராக இருக்கு அப்படின்னு சொல்லி காரை பாலம் ஏர்போர்ட்டை நோக்கி ஓட்ட சொல்கிறாரு. Car Sardar Vallabhbhai Patel road and Panchsheel Marg இந்த சந்திப்புக்கு கிட்ட வருது. அது டெல்லியோட ரொம்ப முக்கியமான பகுதி, தூதரகங்கள் அதிகமாக இருக்கிற இடம். திடீர்னு அந்த நபர் இங்கே காரை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது ஒரு டாக்ஸி ஸ்டாண்டு. மல்கோத்ரா குழப்பத்தோட காரை நிறுத்துறாரு. ஏன் இங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அந்த வந்த நபர், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வேற ஒரு காரில் வராங்க, பாதுகாப்பு காரணங்களுக்காக நம்ம வாகனத்தை மாற்றணும், நீங்கள் இங்கேயே பணப்பெட்டி இறக்கிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
மல்கோத்ரா எந்த மறுப்பும் சொல்லாமல் இறக்குறாரு. அந்த நபர் அங்கிருந்த சுமை தூக்குபவர்களை வச்சு அந்த கனமான இரும்பு பெட்டியை அம்பாசிடர் கார்ல இருந்து இறக்க சொல்றாரு. அடுத்து அந்த நபர் ஒரு தனியார் டாக்ஸியை வாடகைக்கு அமர்த்திக்கிட்டு அந்த பணப்பெட்டியை டாக்ஸியோட ட்ரங்க்ல தூக்கி போடுறாரு. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த நபர் மல்ஹோத்ராட்ட வந்து, ரொம்ப நன்றி மல்ஹோத்ரா, நீங்கள் தேசத்துக்கு பெரிய சேவை செஞ்சுருக்கீங்க. இப்போது நீங்கள் நேராக பிரதமரோட அலுவலகத்துக்கு, அதாவது நம்ம ஒன் அக்பர் ரோடுக்கு போங்க. அங்கே உங்களுக்கு தேவையான வவுச்சர், ரிசிப்ட் எல்லாமே தயாராக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மல்ஹோத்ராவும் ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட காலி காரோட அங்கேருந்து கிளம்புறாரு. அந்த மர்ம நபர் அறுபது லட்ச ரூபாய் பணத்தோட டாக்ஸியில் ஏறி வேறொரு திசையில் பறந்தே போயிடுறாரு. இப்போ இங்கே ஒரு பெரிய கேள்வி. ஒரு பேங்கோட சீஃப் கேஷியர், பல வருஷ அனுபவம் இருக்கிறவர், எப்படி இவ்வளவு ஈஸியாக ஏமாந்தார்? முக்கியமான காரணம் அந்த கோட்வேர்டு, பங்களாதேஷி கா பாபு. அது அவரை முழுமையாக நம்ப வச்சுது. இது கேட்க கொஞ்சம் சினிமா பாணியில் இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று போர் பதட்ட காலகட்டம், அதனால் ஒருவேளை உண்மையோ அப்படின்னு சொல்லி நம்பிட்டார். ரெண்டாவது விஷயம், எதிரில் நின்னவர் சாதாரண ஆள் மாதிரி தெரியல. அவரோட பேச்சு, நட, உடை, பாவனை இது எல்லாம் ஒரு இராணுவ அதிகாரி மாதிரி அதிகாரமாக இருந்தது. இதுதான் சைக்கலாஜிக்கலாக அத்தாரிட்டி பயாஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒருத்தர் அதிகார தோரணையில் இருந்தாங்க அப்படின்னா நம்ம அவர் சொல்கிறத கேள்வி கேட்காம நம்புவோம். அடுத்தது டைம் ப்ரெஷர். விமானம் காத்துக்கிட்டு இருக்கு, உடனே கிளம்பணும் அப்படின்னு சொன்னதுனால மல்கோத்ராவுக்கு நிதானமாக யோசிக்க நேரமே கிடைக்கல. ரைட், இப்போ உங்கள் மைண்டில் ஓடிட்டு இருக்கிற கேள்வி எனக்கு புரியுது. எல்லாம் ஓகே, அந்த மர்ம நபர் யார் அப்படின்னு தானே கேட்குறீங்க. அவரோட பேர் Rustom Sohrab Nagarwala. வயசு நாற்பத்தி ஒம்பது, முன்னாள் இராணுவ கேப்டன், புனேவை சேர்ந்தவர், பார்சி இனத்தவர், ஆங்கிலம் ரொம்ப சரளமாக பேசக்கூடியவர். ஜப்பானில் ஆங்கில ஆசிரியராகவும் இராணுவத்தில் அதிகாரியாகவும் பணியாற்றியிருக்காரு. அவருக்கு இராணுவ பயிற்சி இருந்தது, பல மொழிகள் தெரியும், பார்க்கவும் ஒரு ஜென்டில்மேன் மாதிரி இருப்பார். ஸோ மல்கோத்ரா அவரை பார்த்ததும் சந்தேகமே இல்லாமல் சல்யூட் அடிக்கிற அளவுக்கு மரியாதை கொடுத்தாரு. ரைட், இப்போ எல்லா சம்பவம் முடிஞ்சுதா? மல்கோத்ரா தன்னோட காலியான காரில் ஏறி பிரதமரோட வீட்டுக்கு போகிறாரு. Address number one Akbar road. எப்பவுமே அவர் முகத்தில் ஒரு பெருமை, பிரதமரோட நேரடி உத்தரவை நம்ம ஃபுல்ஃபில் பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி. ஆனால் அங்கே போனதும் அவருக்கு ஃபஸ்ட் அதிர்ச்சி காத்திருந்தது. பிரதமர் இந்திரா காந்தி வீட்லேயே இல்லை, அவர் பார்லிமெண்ட் இருக்காரு அப்படின்னு சொல்லி செக்யூரிட்டி சொல்லியிருக்காங்க. பரவாயில்ல, பிஎன் ஹக்கர் சாரையாவது நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி மல்கோத்ரா கேட்டிருக்காரு. அவரும் நாடாளுமன்றத்தில் தான் இருக்காரு அப்படின்னு சொல்லி பதில் வந்திருக்கு. மல்கோத்ராவுக்கு இப்போதான் பதட்டம் ஆரம்பிக்குது. அவர் அதே பதட்டத்தோட நாடாளுமன்றம் கேட் நம்பர் அஞ்சுக்கு கட கட கடன் போகிறாரு. நேரப்போ கிட்டத்தட்ட ஒன்னே முக்கால் ரெண்டு ஆயிடுச்சு. அவர் அங்கே நேராக போய் பிரதமரோட பர்சனல் செக்ரட்டரி என் கே சேஷன் அப்படிங்கிறவரை சந்திக்கிறாரு. மல்கோத்ரா நடந்தது எல்லாம் சொல்கிறாரு.
அக்சர் சார் ஃபோன் பண்ணாரு, அப்புறம் மேடம் இந்திரா காந்தி பேசினாங்க, அறுபது லட்ச ரூபா கொடுத்தேன், இது எல்லாத்தையும் மூச்சு விடாமல் சொல்லியிருக்காரு. இதை கேட்டதும் சேஷன் அதிர்ந்து போயிருக்காரு. எது அறுபது லட்சமா? மேடம் உங்ககிட்ட பேசவே இல்லையே, அக்சரும் பேசவே இல்லையே, அவங்க பார்லிமெண்ட்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லி குண்டை தூக்கி போடுறாரு. அடுத்த நொடி மல்ஹோத்ராவோட உலகம் அப்படியே உறைஞ்சு போச்சு. யோசிச்சு பாருங்க மக்களே, அந்த குரல், அந்த ரகசிய மிஷன், அந்த பங்களாதேஷ் கபாபு எல்லாமே பொய்யோ அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சார். அவரோட தலை சுத்த ஆரம்பிச்சது. உடனே பி என் அக்சரை சந்திச்சாரு. அக்சர் கோபத்தோட உச்சிக்கே போயிட்டாரு. யார் சொன்னது? நாங்கள் யாரும் பணம் கேட்கல, உடனே போய் போலீஸில் புகார் கொடுங்க அப்படின்னு சத்தம் போட்டிருக்காரு. விஷயம் சீரியஸ் ஆயிடுச்சு. மல்ஹோத்ரா நடுங்கிற கையோட சாணக்கியபுரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஓடுறாரு. அங்கே D K Kashyap, assistant superintendent of police இருக்கார். அவரோட எஸ்ஹெச்ஓ ஹரிதேவ், அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர் போஸ், இவங்கெல்லாம் சேர்ந்து உடனே ஆக்ஷனில் இறங்குறாங்க. விசாரணை ஆரம்பிக்குது. மல்ஹோத்ரா கிட்டத்தட்ட அழாத குரலில் நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாரு. டெல்லியில் ஒரு மர்ம நபர் அறுபது லட்ச ரூபாய் பணத்தோட மாயமாயிட்டாரு. கையில் எந்த தடையும் இல்லை. அவரை எப்படி கண்டுபிடிக்கிறது? ஃபர்ஸ்ட் க்ளூ, அந்த நபர் ஏறி போன டாக்ஸி. மல்ஹோத்ரா சொன்ன தகவலை வச்சு அந்த டாக்ஸி ஸ்டாண்டில் விசாரிக்கிறாங்க. அந்த டாக்ஸி டிரைவரை பிடிக்கிறாங்க. டிரைவர் சொன்ன தகவல் போலீஸுக்கு ஒரு பெரிய பிரேக் த்ரூ கொடுத்துருக்கு. அந்த ஆள் டிஃபென்ஸ் காலனியில் இறங்கினாரு அப்படிங்கிறது அந்த டிரைவர் கொடுத்த குழு. அங்கேருந்து வேற ஒரு டாக்ஸியில் ராஜேந்திர நகர் போனார் அப்படிங்கிறது அடிஷ்னல் க்ளூ. போலீஸ் நேராக கிளம்பிச்சு. ராஜேந்திர நகரில் விசாரித்தப்போ அந்த நபர் அங்கே ஒரு வீட்டில் சூட்கேஸ் வாங்கினது தெரிஞ்சுது. அந்த வீட்டில் இருந்தவங்க சொன்ன பேர் நாகர்வாலா. அவர் அங்கிருந்து நிக்கல்சன் ரோட் அப்படிங்கிற இடத்துக்கு, அது பழைய டெல்லியில் இருக்கிறது, போயிட்டார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கடைசியாக போலீஸ்க்கு கிடைச்ச தகவல், அவர் டெல்லி கேட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பார்சி தர்மசாலாவில் இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேரம் மாலையை நெருங்கிட்டுருக்கு. போலீஸ் ஜீப்புகள் அந்த தர்மஸ்தாலாவை சூழ்ந்துக்குச்சு. உள்ளே போய் பார்த்தா அங்கே அந்த நபர் நிதானமாக இருக்கார். அவர் அறையில் சோதனை போட்ட போது கட்டிலுக்கடியில் அந்த சூட்கேஸ் இருந்திருக்கு. திறந்து பார்த்தா கட்டுக்கட்டா பணம். அறுபது லட்சத்தில் ஆறாயிரம் ரூபாய் மட்டும்தான் செலவழிச்சிருந்தார். இப்போது உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரும், என்னங்க சொல்கிறீங்க, அறுபது லட்ச ரூபாய் கொள்ளையடிச்ச ஒருத்தன் உடனே தப்பிச்சு ஓட மாட்டானா? ஏன் அதே ஊரில் அதுவும் ஒரு பொது இடத்துல தங்கியிருக்கணும் அப்படிங்கிறது. இதுக்கான பதில் வந்துக்கிட்டே இருக்கு. இப்போது போலீஸ் அவர் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அவர் தன்னோட பேர் நாகர்வாலா அப்படின்னு சொல்லி உறுதி பண்ணுறாரு. விசாரணையில் அவர் சொன்னது என்ன தெரியுமா? நான் இந்திரா காந்தி குரலை மிமிக்ரி பண்ணேன், அது எனக்கு பழக்கம் அப்படின்னு ரொம்ப சர்வ சாதாரணமாக ஒப்புக்கிட்டு இருக்காரு. இது நம்புற மாதிரி இருக்கா மக்களே? இதை விட பெரிய அதிர்ச்சி கோர்ட்டில் என்ன நடந்ததுன்னு கேட்டால் ஆச்சரியப்படுவீங்க. இப்போ நாள் மே இருபத்தி ஆறு, அதாவது சம்பவம் நடந்த ரெண்டாவது நாள்.
கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அவர் கன்ஃபெஷன் கொடுத்துட்றாரு. ஜிஆர் அகர்வால் அப்படிங்கிற மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி தன்னோட வாக்குமூலத்தை பதிவு பண்ணுறாரு. மே இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று அன்னைக்கு, அதாவது சம்பவம் நடந்த வெறும் மூணே மூணு நாளில் நீதிமன்ற விசாரணை ஆரம்பமாகுது. நம்ப முடியுதுங்களா? வெறும் மூணே நாளில். கோர்ட்டில் அவர் என்ன தெரியுமா சொன்னார்? நான் தான் இந்திரா காந்தி அண்ட் அக்ஷரோட குரலை மிமிக்ரி பண்ணேன், மல்ஹோத்ராவை ஏமாத்தினேன், இது தேசப்பற்று நிமித்தமான செயல் அப்படின்லாம் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதில் இன்னும் ஆச்சரியம் என்னன்னா, விசாரணை எவ்வளோ நேரம் தெரியுங்களா நடந்தது? வெறும் பத்தே பத்து நிமிஷம். எஸ் மக்களே, இந்திய நீதி வரலாற்றிலேயே ரொம்ப ரொம்ப விரைவான விசாரணை இதுதான் சொல்லப்படுது. நாகர்வாலா நீதிபதி முன்னாடி நின்று குற்றத்தை ஒப்புக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே தண்டனை வழங்கப்படுது. நாலு வருஷ சிறை தண்டனை, கூடவே ரெண்டாயிரம் ரூபாய் அபராதம். இங்கே எக்கச்சக்க லூப் ஹோல். லூப் ஹோல் நம்பர் one, சாட்சியே இல்லை, நோ விட்னஸ். மல்ஹோத்ரா முக்கியமான சாட்சி, கோர்ட்டுக்கு அழைக்கப்படவே இல்லை. டாக்ஸி டிரைவர் அவரையும் அழைக்கவே இல்லை. இந்திரா காந்தி கூட கூட வாக்குமூலம் வாங்கப்படலை. Loophole number two, voice test. Nagarwala உண்மையிலேயே இந்திரா காந்தியோட குரலை மிமிக்ரி செய்ய முடியுமா அப்படிங்கிறது சோதனை செய்யப்படவே இல்லை. போலீஸ் ஃபாரன்சிக் சோதனை எதுவுமே பண்ணல. லூப்போல் நம்பர் மூணு, அவரோட வாக்குமூலம் ரொம்ப ரகசியமாக பதிவு செய்யப்பட்டது. யாரும் பார்க்கவோ கேட்கவோ அனுமதிக்கப்படலை. ஒரு சாதாரண திருட்டு வழக்கில் கூட மாசக்கணக்கில் விசாரணை நடக்கும். அறுபது லட்ச ரூபாய் கொள்ளையடிச்ச வழக்கு பத்தே பத்து நிமிஷத்தில் முடிஞ்சுது அப்படின்னா நம்ப முடியுதா? இதுக்கப்புறம் நாகர்வாலா திகார் சிறைக்கு அனுப்பப்பட்டார். அங்கே அவரோட சிறையில இருந்து கடிதங்கள் எழுதினார். அந்த கடிதங்கள் என்ன இருந்தது தெரியுங்களா? நான் உண்மையை வெளியே சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இது ஒரு great eye opener for the nation. So மறு விசாரணை வேணே வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. தன்னோட குற்றத்தை ஒப்புக்கொண்ட அந்த மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் வேணாம், வேற கோர்ட்டில் இதை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி முறையிடுறாரு. அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று அதே வருஷம் அவரோட மனு நிராகரிக்கப்படுது. அடுத்து நடந்ததெல்லாம் ரொம்ப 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 விசித்திரமானது, வெரி வெரி ஸ்ட்ரேஞ்ச். அதில் நம்பர் ஒன், விசாரணை அதிகாரி முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா, டி கே காஷ்யப். இந்த வழக்கை விசாரித்த அந்த முக்கிய போலீஸ் அதிகாரி தன்னோட ஹனிமூன் ட்ராவல் அப்போ காரில் போகும்போது விபத்தில் இறந்து போயிட்டார். சம்பவம் நடந்த ஆறு மாசத்துக்கு உள்ள, அதுவும் டோங்கா, அந்த காலத்தில் சொல்லுவோம் இல்லைங்களா, டோங்கா குதிரை வண்டி, அந்த வண்டி காரில் மோதிச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டாவது நாகர்வாலா. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாவது வருஷம் உடம்பு சரியில்லாமல் போய் ஜிபி பண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பப்படுறாரு. மார்ச் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, அதாவது அடுத்த வருஷமே அவரோட ஐம்பத்தி ஓராவது வயசில் பிறந்த நாள் அன்னைக்கே மதியான உணவு சாப்பிட்டதுக்கு அப்புறம் திடீர்னு இறந்து போகிறாரு சிறையிலேயே.
அதிகாரப்பூர்வ அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, அவருக்கு ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொல்லி சந்தேகத்துக்கு இடமே இல்லாமல் முடிவு செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் சிறையில் இருந்த மற்ற கைதிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாகர்வாலா இறந்து போகிறதுக்கு சில மாதங்களுக்கு முன்னாடி அடையாளம் தெரியாத நபர்கள் அவரை தாக்க முயற்சி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவரோட மரணத்திற்கு முன்னாடி எழுதின கடிதங்களில் உண்மை ரொம்ப விசித்திரமானது, நான் அதை வெளியே சொல்லணும் அப்படின்னு வேற சொல்லி எழுதியிருக்காரு. ஆனால் அந்த உண்மை என்ன அப்படின்னு சொல்லி அவர் சொல்லாமே போயிட்டாரு. கொஷின்ஸ், கொஷின், கொஷின்ஸ், இந்த மாதிரி ஏகப்பட்ட ஓப்பன் கொஷின்ஸ். நாகர்வாலா தனியாக செயல்பட்டாரா, இல்லை யாரோ அவரை பயன்படுத்தினாங்களா? அந்த அறுபது லட்சம் ரூபாய் உண்மையிலேயே எதுக்காக? ஏன் விசாரணை இவ்வளோ சீக்கிரமாக முடிக்கப்பட்டது? ஏன் முக்கிய சாட்சிகளை விசாரிக்கல? விசாரணை அதிகாரி, குற்றவாளி ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் செத்து போனது தற்செயலா இல்லை don't know. இந்த மாதிரி ஏகப்பட்ட மர்மங்களுக்கு பதில் இன்னைக்கு வரைக்குமே கிடைக்கல. இந்த வழக்கில் நிறைய முரண்பாடுகள், குழப்பங்கள். மே இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று அன்னைக்கு நாகர்வாலா கைது பண்ணப்பட்டார். அதுக்கு அடுத்த சில நாட்களில் நடந்த சம்பவங்கள் இந்திய நீதித்துறையோட வரலாற்றில் ஒரு கருப்பு புள்ளி அப்படின்னு சொல்லியே சொல்லலாம். முன்னாடியே பார்த்தது மாதிரி இன்ஸ்டன்ட் கன்ஃபெஷன் நடந்தது. மறுநாளே, அதாவது மே இருபத்தாறு அன்னைக்கு நாகர்வாலா மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி நிறுத்தப்பட்டார். வழக்கமாக குற்றவாளிகள் நான் அதை பண்ணலன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நாகர்வாலாவோ ஒரு ஸ்கிரிப்ட் படிக்கிற மாதிரி தெளிவாக சொல்கிறாரு, நான் தான் பண்ணேன், எனக்கு இந்திரா காந்தி அண்ட் பிஎன் ஹக்சரோட குரலை மிமிக்ரி செய்ய தெரியும், இப்படிலாம் சொல்லியிருக்காரு. எக்ஸட்ரா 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 இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். சொல்லப்போனால் எல்லாமே ஒரு ட்ராமா மாதிரி டக்குன்னு முடிஞ்சிருக்கு. ஆனால் ஒரு விஷயம், அவர் ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறம் கரண்ட் அப்படிங்கிற பத்திரிகையோட ஆசிரியர் டிஎஃப் கர்கா அப்படிங்கிறவருக்கு ஒரு செய்தி ஒன்று அனுப்பியிருக்காரு. நான் சொல்ல வேண்டிய உண்மைகள் நிறைய இருக்குது, நான் வாயை திறந்தா இந்தியாவோட பல பெரிய தலைகள் உருளும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன ஒரு பாப்புலரான வரி என்ன தெரியுங்களா? I wanted to be a hero but I ended up being in the thief. அதாவது நான் ஒரு ஹீரோவாக இருக்க விரும்பினேன், பட் நான் திருடனா மாற்றப்பட்டேன் அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாவது வருஷம் இந்திரா காந்தியோட ஆட்சி முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் மொரார்ஜி தேசாய் அரசு அமைக்கிறாங்க. அவங்க இந்த வழக்கோட மர்மத்தை உடைக்கிறதுக்காக நீதிபதி Jaganmohan Reddy Commission அப்படின்னு சொல்லி ஒன்று அமைக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் இந்த கமிஷன் ஒரு எட்நூற்றி இருபது பேஜ் அறிக்கை ஒன்று வெளியிடுது. அதில் இருக்கிற சில விஷயங்களை குயிக்காக பார்த்துடலாம். நாகர்வாலாவுக்கு முகவாதம், அதாவது ஃபேஷியல் பேரலிசிஸ் இருந்ததாகவும் அவரால் தெளிவாகவே பேசக்கூட முடியாது அப்படின்னு சொல்லி சாட்சியங்கள் இருக்குது. அப்படி இருக்கும்போது அவரால் எப்படி பிரதமர் குரலை மிமிக்ரி பண்ணியிருக்க முடியும்? ஸோ கமிஷன் இதை நம்பவே இல்லை, அவர் தான் பேசினார் அப்படிங்கிறத. ரெண்டாவது, அந்த பணம் யாரோடது? வங்கியோட கணக்கு வழக்குகளை ஆராய்ச்சி பண்ணதுக்கு அப்புறம் அந்த அறுபது லட்ச ரூபாய் பணம் வாடிக்கையாளர்களோட பணமே இல்லை அப்படின்னு சொல்லி முடிவுக்கு வந்திருக்காங்க. அதாவது அது அந்த பேங்க்ல ரகசியமாக வைக்கப்பட்டிருந்த கணக்கில் வராத அன்அக்கவுண்டட் மணி அப்படின்னு கமிஷன் சொல்லுது.
அதுக்கு அடுத்தது வழக்கம் போல போலீஸ் விசாரணையில் பல ஓட்டைகள் இருந்திருக்கு. இந்திரா காந்தி அலுவலகம் போலீஸ் விசாரணைக்கு ஒத்துழைக்கல, இப்படியெல்லாம் கமிஷன் குற்றம் சாட்டியிருக்கு. ரைட், இது எல்லாத்தையும் வச்சு மக்கள் மூணு விதமான தியரி சொல்கிறாங்க. நம்பர் ஒன், இது இந்திரா காந்தியோட தனிப்பட்ட பணம், தேர்தல் செலவுக்காகவோ அல்லது ரகசிய பணிக்காகவோ பயன்படுத்துறதுக்காக வச்சிருக்காங்க அண்ட் பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மல்கோத்ராவுக்கு இது தெரிஞ்சிருக்கலாம், அதனால தான் கேள்வியே கேட்காம கொடுத்துருக்காரு, இன்னோசென்ட் மாதிரி ஆக்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி. தியரி ரெண்டு என்ன சொல்லுதுன்னா, இது சஞ்சய் காந்தியோட மாருதி கார் ப்ராஜெக்டுக்கான பணம். மூணாவது தியரி, இது வங்கதேச விடுதலை போருக்காக ரா ஆப்ரேஷனுக்கான ரகசியமான நிதி, ஆனால் ஏதோ ஒரு குழப்பத்தில் விஷயம் வெளியே கசிஞ்சிருச்சுன்னு. சரி, அந்த சீஃப் கேஷியர் மல்கோத்ரா என்ன ஆனார்? பாவம், அந்த மல்கோத்ரா அவரோட வேலையை இழந்தார். கடைசி வரைக்கும் நான் உண்மையாகவே பிரதமரோட குரலை கேட்டேன், நான் ஏமாற்றப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டே இருந்திருக்காரு. பட் ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் வரைக்கும் அவர் வாழ்ந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சரி, இது எல்லாம் ஒரு பக்கம். பணத்தை எடுத்துகிட்டு போனாரே நாகர்வாலா, அவர் உண்மையிலேயே ஒரு ஆர்டினரி மேனா இல்லை உளவாளியா? அந்த அறுபது லட்சம் மக்கள் பணமா இல்லை கருப்பு பணமா? இப்படி விடை தெரியாத ஏராளமான கேள்விகள். இந்தியாவோட மிகப்பெரிய மர்மங்களில் இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ இந்த Nagarwala case இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு உண்மை சம்பவத்தில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களோட உடல் நலத்தையும் மனநலத்தையும் பத்திரமா பார்த்துக்கோங்க.